Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.
நம்ம மூத்த பத்திரிகையாளர் நம்பி நாராயணன் இணைந்திருக்கிறார். சார், யார் அபாய கட்டத்தில் இருக்கா? உதயநிதி சொல்றது சரியா அல்லது எடப்பாடி பழனிசாமி சொல்றது சரியா?
உதயநிதி ஒரு சேம் சைடு கோல் போட்டிருக்காருங்க. நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ்ல யாராவது போனா, ஐசியூன்னு போனா அவங்க இதை விட திமுக அரசாங்கத்துக்கு ஒரு சேம் சைடு கோல் யாரும் போட முடியாது. ஏன்னா ஆம்புலன்ஸ்ல போறாரு, ஆம்புலன்ஸ்ல போறாரு, ஐசியூக்கு போறாரு, அதோட முடிஞ்சது கதை அப்படின்னு சொன்னா இவர் யார் ஆட்சியை விமர்சிக்கிறார்? இதுதான் எனக்கு புரியல. தன்னுடைய தந்தையினுடைய ஆட்சியில ஆம்புலன்ஸ்ல போனா பாதுகாப்பு இல்லை என்று சொல்கிறாரா? இது என்னுடைய முதல் கேள்வி. ரெண்டாவது, ஆம்புலன்ஸ்ல போய் ஐசியூல போறது ஒரு பக்கம், வென்டிலேட்டர்ல அதிமுக இருக்கிறது, ரைட்டு, நான் வாதத்துக்கு வச்சுக்கிறேன். வென்டிலேட்டர்ல இருக்கிற ஆளுக்கு பிரச்சனை ஆக்சிஜன் மட்டும்தான், அது ஒழுங்கான வெளியில வந்துடலாம், ஏதோ ஒரே ஒரு பிரச்சனை. ஆனா மல்டி ஆர்கன் ஃபெயிலியர் யாருக்கு அப்படின்னா, இவர் சொல்றாருல உதயநிதி, அவங்களுக்கு தான் மல்டி ஆர்கன் ஃபெயிலியர். யாருக்கு? திமுக. ஏன் அப்படின்னு கேட்டா, இப்ப அவங்களுக்கு பயமே விஜய் கூட யாரு போயிருவா, ரெண்டு கம்யூனிஸ்ட் கட்சி விஜய் கூட போயிருமா, காங்கிரஸ் விஜய் கூட போயிருமா, திருமாவளவன் விஜய் கூட. ஏன்னா திருமாவளவனுக்கு ஏகப்பட்ட பிரஷர், நமக்கு இவ்வளவு அவமானம் இந்த கட்சியில, நம்மளுடைய பட்டியலினத்தவரை ஒரு திமுக காலில் உழ வைக்கிறாங்க, ஒரு நகராட்சி அதிகாரி காலை உழ வைக்கிறாங்க, ஒரு கவுன்சிலரு, ம் இன்னும் வேங்கவையலுக்கு ஒன்றும் வரல, ஏங்க அந்த கட்சி கூட போனோம்னு கேட்டா அவர் சொல்லுகிறார், நான் ஏதோ அரசியல் அமைப்பு சட்டத்தை காப்பதற்காக. புதுசு புதுசா திருமாவளவன் கண்டுபிடிக்கிறாரு. ஆனா கட்சியில யாருக்கும் அதுக்கு ஆதரவு இல்லை. காங்கிரஸ்ல அதே பிரச்சனை இருக்கு, அவர்கள் அதிகமாக சீட் கேட்க விரும்புகிறார்கள், ஆனா அவங்க அமைக்கி வைக்கிறாங்க. கம்யூனிஸ்டுகள் முதல் முதலாக சண்முகம் கொஞ்சம் ஓங்கி பேச ஆரம்பிச்சிருக்கிறார். இதுவரைக்கும் முன்னால தலைமை கம்யூனிஸ்ட்ல கேட்கல. அதனால திமுக தன்னுடைய பாகங்களை இழந்து கொண்டே இருக்கிறது. மல்டி ஆர்கன் ஃபெயிலியர் திமுகவுக்கு வந்து கொண்டே இருக்கிறது. அதிமுக பொறுத்தவரை பாஜக கூட்டணி வலுவாக இருக்கிறது. மீண்டும் மீண்டும் Annamalai அவர்களே சொல்லியிருக்கிறார், உயிர் கொடுத்தாவது எடப்பாடியை நாம் முதல்வராக்க வேண்டும். எங்க சொல்லிட்டார்? திருநெல்வேலியில சொல்லிட்டாரு, சென்னையில மூப்பனார் பங்கன்ல சொல்லிட்டார். அதிமுக ஒன்றிணையுமா ஒன்றிணைய வேண்டாமா?
ஸ்ட்ராங்கா இருக்குன்னா ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு. கலகலத்து போய் இருக்கிறது எதுன்னா திமுக கலகலத்து போயிருக்கு.
சார், திமுக கலகலத்து போயிருக்குன்னு சொல்றீங்க.
இப்ப இனிமே உதயநிதி முடிவு
ஆனா தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருந்த ஓபிஎஸ் வெளியேறி இருக்கிறார், டிடிவியும் வெளியேறி இருக்கிறார், டிடிவி தினகரனும். ஆனால் அவர் டிடிவி தினகரன் என்ன சொல்றாரு அப்படின்னாக்கா, முதலமைச்சர் வேட்பாளராக எடப்பாடி பழனிசாமியை நாங்கள் ஏற்க மாட்டோம்னு சொல்றாரு. இன்னொன்னு சொல்றாரு, அவர் பொதுச்செயலாளராக அதிமுகவுக்கு இருக்கிற வரைக்கும் எங்களுக்கு வெற்றி எளிதுன்னு உதயநிதி சொன்னதை மேற்கோள் காட்டி உதயநிதி உண்மையை தான் சொல்லியிருக்காருன்னு டிடிவி தினகரன் சொல்லியிருக்கார்.
சார், இன்னைக்கு பரமக்குடியில இதுக்கு பதில் நல்ல பதில் சொல்லியிருக்காரு nainarnagendran. நான் யார்கிட்டனாலும் பேச தயாரா இருக்கேங்கிற ஒரு வார்த்தையை அவர் சொல்லிட்டார். There is the matter. ரெண்டாவது, இருக்கிற கூட்டணி வலுவாக இருக்கிறதா அமித்ஷா திருநெல்வேலியில சொல்லிட்டாரு. அவங்களுக்கு வந்து இருபத்தொன்னு இருந்தது, எங்களுக்கு பதினெட்டு இருக்கு, முப்பத்தொன்பது பெர்சன்ட் வந்தாச்சு. இந்த முப்பத்தொன்பது ஐம்பது ஆகிறது பெரிய விஷயம் கிடையாதுன்னு சொல்லிட்டாரு. ஆகையினால இது இஷ்யூ கிடையாது. இதெல்லாம் இஷ்யூ வச்சுட்டு ஏதோ ஒன்னு ரெண்டு வச்சு சரவுண்ட் ஆகிறது. ஆனால் இருக்கிற ஆர்கன் கலண்டு விழுகிறது என்பது திமுகவுக்குள்ள ஆபத்து என்று நான் சொல்கிறேன். விஜய் அதனாலதான் பாருங்க, விஜய் இப்போ வீக்லி ஒன்ஸ்ன்னு ஆரம்பிச்சிருக்கிறார் யாத்திரைய. அதுக்கு அவ்வளவு பாடுபடுத்துறாங்க. அவர் வாரம் ஒரு தடவை கூட வெளியில வர முடியாத அளவுக்கு படுத்தி கொண்டு இருக்கு. எனக்கு புரியவே இல்லை. நல்லாட்சி செய்வதா இருந்தா ஏன் பயப்படணும்? அத்தனை எதிர்கட்சி சார், ஒண்ணுமே இல்லை சார். நேற்று வேலூர் இப்ராஹிம் ஒரு இடத்துக்கு போறாரு சார். எதுக்காக போறாரு? கிட்னி டொனேஷனுக்கு விவரம் என்னன்னு கேட்கறதுக்கு போறாரு. அவரை போய் உள்ள தூக்கி போட முடியுமானால் நீங்க யாருக்கு பயப்படுகிறீர்கள்? இந்த அரசாங்கம் அட்டூழியம் பண்ணாமல், அதிகாரம் பண்ணாமல், எதிர்கட்சிகளை உள்ளே தூக்கி போடாமல் ஜனநாயக ரீதியாக தேர்தல் பிரச்சாரத்தை எதிர்கொள்ளுமானால் திமுக காணாமல் போய்விடும். பயந்து போய் இருக்கிறார்கள். இதுதான் உண்மை.
நன்றி சார், இணைப்பில் வந்து உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு.
Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.